சஞ்சாரம் சமூக சித்திரம் வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
பிரதி கலைமணாளன் எம் ஜே எம் ஹிஷாம்.
மைமூன பாத்தீங்களா கஜும்மா ஊட்டிக்கிட்டே ஊருபலாய் கொஞ்சம் கேட்டுட்டு வருவேன்டாவே காணல்லையே, எங்க போனாவோ தெரியலையே, என் மைமூன காணல்லையே. ம் போன இடத்துல முளைக்கிறாவோ தெரியா. ஆ அது அது அதுக்கு சாய்விடான இல்லையா, பட்டு வேகமா எங்கதான் போறாரோ தெரியா. ஒருவேளை தார்சரி நோயாளிகளை பார்க்க போறாரோ தெரியா. இக்காது இக்காது, நோயாளியை பார்க்க போறதா கையில பிஸ்கட்டோ தமிழி கொள்ளையோ இக்கணுமே. இந்த பஞ்ச மனுஷன் கையில தான் ஒன்றும் இல்லையே. ஓ ஹோ ஹோ சாய்பினானா கொஞ்சம் நில்லுங்கோ கொஞ்சம் நில்லுங்கோ.
என்ன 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 யூசுப் நானா இது அவசரமா போறேன்னு வழி மறிச்சு கொண்டு?
நடையில வேகத்தை பார்த்தாலே மனசோட சோகத்தை கண்டுபிடிக்கிறவன் நான். சொல்றேன்னு சொல்லி கோச்சு கொள்ளவானாம். ஒரு நசக்காரனை பார்க்க போறேன்னு சொன்னா அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு வாழைப்பழ சீப்பாவது எடுத்துக்கிட்டு போங்க. இல்லாட்டி அட்லீஸ்ட்
அட்லீஸ்டும் கட்லீஸ்டும் சும்மா தேவையில்லாத கண்டுபிடி தான் உங்களுக்கு இருக்கு யூசுப் நானா. பெரிய மார்கோனின்னு நினைப்ப.
மாகோனி இல்ல சாஹிப் நானா, மாகோனி மாகோனி.
மார்கோனியோ மார்கோனியோ வேண்டிய கோனியோ இருக்கட்டும், எனக்கு இருக்கிற அவசரம் உங்களுக்கு விளங்கினா தானே.
அதத்தான் நானும் கேட்கிறேன். அப்படி என்னதான் உங்களுக்கு இந்த தலை போற அவசர ஜோலி?
இன்றைக்கு பகல் சாப்பாட்டுக்கு எங்கட மாமி வாரதா கோல் பண்ணினா, அவ பசந்தா கவனிக்க வேணாமா?
மாமி மேல இருக்கிற பாசத்தை கேட்டு அப்படியே நான் பூரிச்சு போயிட்டேன் சாஹிப் நானா, பூரிச்சு போயிட்டேன்.
பாசத்தை ஒரு பக்கம் வைங்கோ, கவனிக்காட்டி சாலிஹாவால வார நாசத்தை நினைச்சு நடுங்குறேன். என்ன போட்டு உருட்டி எடுத்துருவா இல்லையா?
கதை அப்படி போகுதா? அதனால
அதனால எங்கட மாமிக்கு நாசிக்குராம், சொப்சி, குலாப் ஜானு, மலை அச்சாறு இது மாதிரி புது பெஷன் ஐட்டங்கள் தான் பிடிக்கும். அதுதான் ஹோட்டலுக்கு ஓடிட்டு இருக்கேன். நீங்க வேற எங்கேயோ என்டனா திருப்புறீங்க.
மன்னிச்சுக்கோங்க சாஹிப் நானா, மன்னிச்சுக்கோங்க, தெரியாம சொல்லிட்டேன். உங்களை நினைச்சா எனக்கு புதுனமாயிடுச்சு.
அது என்ன புதினம் புதினம் கிவினம்?
இல்ல இல்ல, வீட்டுக்கு வார மாமிய வரவேற்க இவ்வளவு தடல் பொருளான ஏற்பாடா? நம்பவே முடியலையே சாஹிப் நானா.
இத கேளுங்கோ யூசுப் நானா, எங்கட மாமிய பத்தி சோட்டன் ஸ்வீட்டா சொல்றதேண்டா, அவ பத்திரம் மாத்து சொக்க தங்கம்.
அடடடடடா,
இன்னும் முடியல, சுத்தமான பவளம் மாணிக்கம்.
இங்க இன்னமே பழைய காலத்துல இருக்கீங்க நீங்க. இப்ப லேட்டஸ்ட் என்ன தெரியுமா? ஏண்ட பழைய ஆன்டிக் கபட்டே, ஏண்ட பழைய செம்பு சட்டியே, ஜோன்சன் பீங்கானேன்னு தான் போலணும். இன்றைக்கு இதுவரை தான் பொறுமதியான ஐட்டம்.
ஆ, ஆ, ஆ.
சாய்வனா, நீங்க உங்களோட மாமிய என்ன மாதிரி மதிக்கிறீங்க? எங்கிட்ட மாமி இருக்கியாவே, கைரூன் மாமி, மாமியாவ பொல்லாத பொய்ரூன்.
என்ன சொன்னானா மாமியை பத்தி இப்படி பேசுறீங்க? என்ன இருந்தாலும் சும்மாவா உங்களோட மைமூண்ட உம்மா இல்லையா?
சாய்வனானா, விஷயம் தெரியாம பேசுவாங்க. இந்த உலகத்திலேயே முத முதலா பொய்ய இறக்குமதி செஞ்சவங்க யாரு என்று அறிவு கலைஞரை கேட்டா அது யாரு யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
யாரு எனக்கு இந்த அந்த ஆறறிவுக்கு படலையோ சொன்னானா? நான் நினைக்கிற மாதிரிக்கு திராவன் இல்லாட்டி நமுருதா தான் இருக்கும்.
பெரிசா ஆறு அறிவு அனுபவ அறிவு பேசுவீங்க. உலக அறிவுல நீங்க வெறும் முட்டாள் தான். அதாகப்பட்டது வெறும் சைபர் தான்.
சா சரி சரி, நீங்க உலக அறிவுல படு கில்லாடிதான், நான் படு தள்ளாடி. சரி சரி சொல்லுங்களேன், துனியாவுக்கு பொய்ய கொண்டு வந்த அந்த ஆசாமி யாரு தெரிஞ்சுக்க ஆசை ஆகி இல்லையா?
வேற யாரு, எங்கட மாமியாரு தான். கல்யாணம் கட்டின நாள்ல இருந்து இந்த வரையில வாயிலிருந்து பொய் தான் ஊதிடுது.
அப்படி என்னதான் பெருசா பொய் சொல்லிட்டா சொன்னானா?
என்ன கண்ட உடனே முக்காட்டால முகத்தை இழுத்து மூடிக்கொண்டு மறுவாதியா என்ன செல்லுவா தெரியுமா?
இங்க பாருங்க மருமகன், இந்த ஊடு வளவு கடை காமரா எல்லாம் என் மகள் மைமூனுக்குத்தான். எல்லாம் என் மகள் மைமூனுக்குத்தான். நான் போட்டு இருக்க அல்லு குத்து, கருகமணி மாலை, தங்க காப்பு, கொலுசு எல்லாமே மைமூனுக்குத்தான்.
இப்படி சொல்லிக்கொண்டே போவா.
இனி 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 வேற என்ன அடுத்தது?
நானும் இப்ப தருவா அப்ப தருவான்னு காத்திருந்து காத்திருந்து வயசாகி போனது மட்டும்தான் மிச்சம். ஆனா ஒன்றே எழுதி தர மாதிரியோ எடுத்து தர மாதிரியோ விளங்கல்ல.
அடடா, அப்படியா சங்கதி?
ஓ சாஹிபு நானா, கல்யாணம் கட்டின புதுசுல ஏண்ட தங்க மருமவன் செல்ல மருமவன் வாய் நிறைய கொப்புளிப்பான். முட்டை முட்டையா உடைச்சு கோப்பில போட்டு தருவான். அவக்கு எதிராக நடக்காம இருக்கத்தான் முட்டை கோப்பி என்ற பேர்ல பெரிய முட்டுக்கட்டையா போட்டுட்டா அவ. சாஹிபு நானா.
அப்படியா? இங்க பாருங்க யூசுனானா, இந்த வயசான பொம்பளைய போட்டு இப்படி தேவையில்லாத மாதிரி பேசாதீங்க, அது சரியில்லை இல்லையா? கிளி மாதிரி ஒரு பெண்ணை பெத்தெடுத்து குயில் மாதிரி ஒயிலா வளர்த்து உங்களோட கையில தந்திருக்காவே, அதுக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்ல வேணும் கைமுனுக்கு, பச்சை கிளி மைமூனை தந்தவக்கு.
ஆ நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க உங்களோட பாட்டை. பச்சை கிளியா? யார பச்சை கிளின்னு சொன்னீங்க?
வேற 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 உங்களோட உங்களோட மைமுனை தான்.
எங்கட மைமுனையா? கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து மாமியோட சேர்ந்து இந்த பச்சை கிளி என்ன கிளி கிளி கிளின்னு கிழிச்சு பிச்சு கொத்தி கொத்தி எடுக்கிறான்.
அடாடா பாவமே.
பாத்தீங்களா பாத்தீங்களா என்ன நிலைமை? கல்லும் மல்லுமா இருந்தவன் முள்ளும் புல்லுமா ஆயிட்டு பாருங்க.
கொஞ்சம் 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 மெதுவா மெதுவா அடக்கி வாசிங்க.
என்ன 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 என்ன
மைமூன் இந்த பக்கம் வந்து கொண்டிருக்கா.
என்ன வரா? இந்த கைகள் எல்லாம் இப்பவே நடக்குது. நான் பேசினது அவளோட காதுல விழுந்துச்சோ தெரியா.
வார வேகத்தை பாத்தீங்களா? நெருப்பு கங்கு பறக்கிற அமெரிக்கா ராக்கெட் மாதிரி வார ராக்கெட் எங்க புல போகுதோ தெரியாது.
என்ன என்ன ரெண்டு பேரும் பெரிய கதை. இப்ப மாஸ்டரை விட்டு போட்டு எங்கட சாச்சாவோட சேர்ந்து கொண்டு ஊர் பலாய்வல சொல்லகளை போட்டு நீங்க தொடுத்துறீங்களா?
அப்பாடா, தப்பிட்ட. நல்ல வேலை நான் பேசினது இவட காதுல விழ. ஆ, வாங்க வாங்க, என்ன செல்ல கிளியே, மாடப்புறாவே, நாங்க எப்ப சரி ஊர்பலாய் கதைப்போமா?
இப்ப
இன்றைக்கு இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற பெரிய பலாய் ஊட்டு பலாயத்தான் பேசிக்கொண்டு இருந்தோம்.
அது என்னப்பா வீட்டு பலாய்?
வாய திறந்தா பொய் பொய் பொய்யா பேசுறாங்களே, அவங்கள பத்தி தான் பேசிக்கொண்டு இருந்தேன். ஆனா உங்களோட உம்மா என்ன ஆசை மாமி அப்படியா, வாய திறந்தா அவ பேசுறது உண்மைதான், உண்மை ஹக்கு உண்மையை தவிர வேற எதுவுமே இல்லை.
யூசுப் நானா யூசுப் நானா பொய் பேசுறது தப்புன்னு பயான் பண்ணிட்டு இப்ப நொம்பர மாத்தி அடிக்கிறீங்களே, இது நியாயமா? இவ்வளவு நேரம் உங்களோட மாமிய கழுவி கவுத்து போட்டு இப்ப
எங்கட உமாவை பத்தி சொன்னாரா? அல்லா, அந்த பொம்பளை உங்களுக்கு என்ன குத்தம் செஞ்சு இப்படி மத்தவங்க முன்னால சீரழிச்சு செம்ம குறைச்சு பேசுறீங்களே?
மைமூன், இவ பேச்சு வந்ததால சொல்றேன், அவ செஞ்ச குத்தம் உண்டா ரெண்டா? ஊடும் வளவும் மூத்த மருவனுக்கு தான் என்று சொல்லி சொல்லியே காலத்தை கடத்தினான்.
வாக்குப்படி உங்களுக்கு தர இல்லையா? அப்ப
வாக்கும் பாக்கும் இந்த ஊட்ட காட்டி காட்டியே ரெண்டு மகளையும் கரை சேர்த்துட்டான். இப்ப மூணு மருமகனுக்கும் இடையில சண்டையோ சண்டை. உங்களோட உம்மா ஒன்றுமே நடக்காத மாதிரி பாட்டுக்கு இருக்கியா. இந்த பொய் சொல்ற வாய்க்கு பொறியும் கிடைக்காது சொல்லிட்டேனோ.
எங்கட உமாட வாய்க்கு போறியும் கிடைக்காதுன்னு செஞ்சீங்கன்னாக்கா உங்களோட வாய்க்கு என்ன கிடைக்குமோ எனக்கு என்ன தெரியும். இந்த உமா ஊட்ட காட்டி மூணு புள்ள வழியும் கரை சேர்த்தான். ஆனா நீங்க
நான் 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 என்ன செஞ்சிட்டேன் நான் என்ன செஞ்சிட்டேன்?
என்ன செஞ்சீங்களா? நீங்க ஊட்டே இல்லாம கொழும்புல ஊடிக்கி மன்னார்ல ஊடி இருக்கேன்னு சொல்லி சொல்லி எங்கட ரெண்டு மாவளையும் கட்டி கொடுக்க இல்லையா நீங்க? அப்ப நீங்க சென்னையில பொய் இல்லையா? எங்கட உமா சொன்னா மட்டுமா பொய்யா?
ஆ இங்க பாருங்க இங்க பாருங்க யூசுப் நானா, இங்க பாருங்க மைமு, ரெண்டு பேரும் நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சரியா? குடும்ப வாழ்க்கைன்னா நாசமாக்குறது இந்த பொய் தான் இல்லையா?
நீங்க செல்லுவீங்க சாச்சா, நீங்க செல்லுவீங்க. உங்களுக்கு இவரை பத்தி தெரியா? ஓ, முப்பது வருஷமா இவரோட உப்பு கொட்டுற எனக்கும் படைச்ச நான் எனக்கு தான் தெரியும். வாய திறந்தா போய்த்தான்.
பொய்யிலே பிறண்டு பொய்யிலே மிதந்த யூசுப் நானாவே, உண்மை தெரிஞ்சு கொண்ட உங்களை புரிஞ்சு கொண்ட இந்த சாய்பு நானாவே.
சாய்பு சாஹிப் சும்மா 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 இந்த ஹின் பாட்டெல்லாம் பாட வேணாம். எங்கட ஜொப் இந்த புரோக்டர் ஜொப் மாதிரி ஆயிரத்தொரு பொய்யை சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சிருந்து அதைத்தான் நான் சாஹிப்னா நானும் செஞ்சேன்.
போய் பேசாம நேர்மையா ஓர்மையா நடக்கிற கல்யாண புரோக்கர் மாதிரி எண்பது பேர் இருக்காங்க. ஆனா நீங்க அத பத்தி பேசி வேலையில சீல வெடாக்னே. ஓ
பாருங்க சாஹிப் நானா, உங்களோட மைமூன் சுமத்துற குற்றச்சாட்டுல நான் நான் அப்படிப்பட்டவனா? நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும் என்னை பத்தி, நீங்க சொல்லுங்க.
எனக்கு பொய்ய சொல்ல சொல்றீங்களா? ஒரு பெரிய இடத்து பொம்பளை புள்ளைக்கு கல்யாணம் பேசினீங்க. மாப்பிள்ளை பொடியன் லண்டன்ல கிரவுண்ட் என்ஜினியர் ரெண்டு சொல்லித்தான் கல்யாணத்தை சட்டு புட்டுன்னு முடிக்க வச்சீங்க. கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு செக் பண்ணி பார்த்தா பொடியன் லண்டன்ல லைட் தூண் நாட்டை குழி தோன்ற வேலை இல்லையா?
அது வந்து அந்த குழி வந்து அந்த குழி வந்து
ஆஹா, சும்மா தடமாறவானம். கடைசியில பொண்ணூட்டு பாட்டி வந்து உங்களை போட்டு உருட்டி பிரட்டி எடுத்தாங்க. மைமனோட தம்பியும் இல்லாட்டி அன்றைக்கு உங்களோட கதை கந்தல் தான் இல்லையா?
அது ஏன் மிஸ்டேக் இல்லை சாஹிப் நானா, வார்த்தை அதுதான் வேர்ட்ஸ் கொஞ்சம் அங்காளிங்கள மாறிட்டுது. குழி தோன்றவங்களுக்கும் லண்டன்ல என்ஜினியர் மாதிரி தான் அவங்களுமோ, கிரவுண்ட் என்ஜினியரோ.
சும்மா சும்மா சமாளிக்க வானம் சும்மா.
சரி சரி, அதை விடுங்க அதை விடுங்க. புள்ள குட்டியை காப்பாத்த ஏதோ வயத்து பொழப்புக்கு ஏதோ ஒன்று ரெண்டு போய் சொல்லி படுதுதான். ஆனா பெருசா படிச்சவங்க, மார்க்கப்படி நடக்கிறவங்க, இப்படி சொல்லிக்கிறவங்க எல்லாம் தங்கட வாசிக்கா எவ்வளவு பொய்களை அவுத்து விட்றாங்க தெரியுமா? சும்மா இல்ல, மூட்டை மூட்டையா, ஓ மூட்டை மூட்டையா.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
வாங்க வாங்க மாஸ்டர் வாங்க.
வாங்க மாஸ்டர், சரியான இடத்துல வாங்க.
என்ன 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 முட்டை முட்டைன்னு பேச்சடிபடுறது? பெருநாள் முடிஞ்சாலும் இந்த வட்டிலாப்ப கூத்து முடியுது இல்லைனா?
மாஸ்டர் மாஸ்டர் காதை கழுவிட்டு வாங்க. சில பேர் மூட்டை மூட்டையா பொய் போல அவுத்து விடுற சங்கதியை பத்தி தான் கவனம் சொன்னேன்.
அப்படியா? அதெல்லாம் நெசந்தான், அதெல்லாம் நெசந்தான். ஸ்கூல்ல புள்ள வேலை சேர்த்துறதுக்காக எவ்வளவு பேர் பொய்யோட மல்லு கட்டுறாங்க தெரியுமா?
சரியா சொன்னீங்க மாஸ்டர், சரியா சொன்னீங்க நீங்க.
இல்லாத வீட்டுக்கு பொய் ஒப்பின லைட் பில்லு, தண்ணி பில்லு, கள்ள சர்டிபிகேட் இதெல்லாம் போதாதுன்னு இன்டர்வியூக்கு போற பச்சை பாலனுக்கு பொய் பேச ட்ரைனிங் கொடுக்குறாங்க. எல்லாமே பொய்யில தான் ஓடுது.
உண்மை உண்மை உண்மை.
ஓ, கட்டாய கடமையான ஹஜ் செய்ய போறவங்க ஒரு கூட்டம். எல்லாரும் இல்ல, எல்லாரும் இல்ல, மிச்ச சின்ன கூட்டம். பொய்யாலே ஏமாத்து, பெரிசா மக்களை கவர்ற மாதிரி அட்வர்டைஸ், பொய்ய கொட்டி கொட்டி ஏமாத்தி அவங்கள கொண்டு வைத்து பெரிய குப்பை தொட்டிலேயே ஓடுறாங்க.
ம் ம் கரெக்டா சொன்னீங்க மாஸ்டர், கரெக்டா சொன்னீங்க.
அழிஞ்சு போற துனியாவில அல்லாட கடமையை கூட வியாபார பொருளா மாத்தி அதுல பொய்யையும் புரட்டையும் கலத்தி சேர்த்தி சொதப்பி எடுக்கிறாங்க. இப்படி உருட்டி புரட்டி எடுக்கிறதுக்கு இதே கொத்து ரொட்டியா கொத்து ரொட்டியா வரமா?
எங்கடவரு இப்ப தொட்ட பாபா மாதிரி பேசினதுக்கு இவரும் அந்த பொய்க்கார கூட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணினவர் தான்.
ஆ விலகுது விலகு. அந்த தலையை மாத்தி அதான் ஹெல்மெட் மாத்தி பாஸ்போர்ட் சமைச்சு வெளிநாட்டு கண்மிட சொல்றீங்க தானே மைமுதாத்தா? அதுவும் பொய்யோட கை சேர்ந்த சங்கதி தான். ரிசானா நபீக் போல அப்பாவி சிறுசியர் சாகிறதுக்கு உங்களை போல பொய்யர் கூட் காரணம். பயந்து நடந்து யூசுப் நானா, பயந்து நடந்து.
நான் நான் மட்டுமா இப்படி இப்ப நான் மட்டும் எப்படி நடந்தேன்? இந்த மாதிரி எத்தனை எத்தனை கூத்து நடக்குது.
இதாங்க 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 இந்த செஞ்ச கூட்டத்தை இந்த இந்த பரலு மாதிரி செஞ்சு போட்டு நியாயம் கற்பிக்க வரவானம். இந்த பொய்கார கும்பலோட சகவாசம் மிக மோசம், சேரவானம்.
இதெல்லாம் பழைய கேஸ். மயம்புன் தான் கிண்டுறான். இப்ப நான் பொய்யெல்லாம் பேசி புரோக்கர் வேலை செய்யறല്ലോ.
எப்படியாவது நீங்க திருந்தினா சரி மாண்டே. ஓ, ஒரு தடவை எனக்கும் ஹெல்மெட்டை மாத்தி துபாய்க்கு அனுப்ப ரெடியா என்னாரு இவரு. ஓ, அந்த டைம்ல எங்களோட உம்மா வந்து கொடுத்தா பாருங்க ஒரு தேசனாவ. எங்களவருக்கு தொழிலே போதுமா போச்சோ.
அவ சொன்னதை இப்ப நினைச்சாலும் தலை சுத்துற மாதிரி. அவ என்ன சொன்னா தெரியுமா?
என்ற தங்க மருமவன், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. எனக்கு துபாய்க்கு போயிட்டு நாலு பணம் சம்பாதிக்க சரியான ஆசை மருமவன். மைமுனேலாண்டு செல்லதால அவட பாஸ்போர்ட்ல எந்த போட்டோவை அடிச்சு எப்படி சரியா அனுப்புங்க. மக்கத்துக்கு போயிட்டு ரெண்டு உம்ராவை ஒரே தடவையில செஞ்சு தவாவு கிடைக்கும் எனக்கு. செய்வீங்களா?
இப்படி ஆசை மாமி கைருன் சொன்னதும் அப்படியே ஆடி போயிட்டு தொழிலே வெறுத்து போச்சு மாஸ்டர், தொழிலே வெறுத்து போச்சு.
அப்ப நான் போயிட்டு வரவா யூசுப் நானா?
பள்ளிவாசல் பக்கமா லவுட் ஸ்பீக்கர்ல என்னமோ சொல்றாங்க போலிக்கு, என்னான்னு கேட்டுட்டு போங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முக்கியமான அறிவித்தல் ஒன்று. இரண்டு சிறுநீரகங்களையும் இழந்து பரிதபித்து நிற்கும் ஓர் ஏழை சிறுமிக்கு உதவி வேண்டி உங்களிடம் வந்துள்ளோம். இவருக்கு சத்திர சிகிச்சைக்கு பல லட்சங்கள் செலவாகும் என வைத்தியர்கள் அறிவித்துள்ளார்கள். உங்களாலான உதவிகளை செய்யுமாறு பணிவன்போடு வேண்டுகின்றோம்.
பாவம், ஏதாவது ஓதவணும் மாஸ்டர். உதவா சார்.
உதவணும்.
ஆ, பாவம் என்ன சரி உதவணும் மாஸ்டர். இந்த இருநூற போற வழியில அவங்க கொடுத்துட்டு போங்க.
இது இது நான் வீட்டுக்கு மீன் கறி வாங்க வந்த சல்லி சாலிஹா சீறி பாஞ்சாலும் குத்தம் இல்லை, இதையும் கொடுத்துங்க மாஸ்டர்.
ரெண்டு பேரும் நல்லா கேளுங்க. இந்த வாகனத்தை நான் ஆறு மாசத்துக்கு முன்னாலே பார்த்தேன். அந்த சின்ன சிறுசிக்கு கேன்சர் ஏத்திட்டு வந்திருந்தாங்க. இப்ப கிட்னி எல்லாம் தில்லு முள்ளு பொய் புரட்டு ஆப்புடவானம்.
நல்ல வேலை சொன்னீங்க மாஸ்டர், நல்ல வேலை. இந்த பொய் புரட்டு கலந்த வாழ்க்கை எப்பதான் மாறப்போகுதோ தெரியா.
மாற போறது எப்படி போனாலும் சரி, தே தனி ஆற போகுது. எல்லாருக்குமே
கொண்டாங்க கொண்டாங்க மைமோ கொண்டாங்க, தொண்டை தண்ணி வத்தி போய்க்கு கொண்டாங்க குடிப்போம்.
குடிங்க.
சஞ்சாரம் சமூக சித்திரத்தில் இன்று பங்கு கொண்டவர்கள்
கலாபூஷணம் மஹதியசன் இப்ராஹிம், கலாபூஷணம் நைரஹிம் ஷஹீத், கலாபூஷணம் திக்வலை சஃப்வான் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர். பிரதி கலைமணாளன் எம் ஜே எம் ஹிஷாம்.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன். சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். வழங்கியவர் திக்வல்லை சஃப்வான்.